அண்ணா என்னண்ணா அது இப்படி ட்ராலி மாதிரி தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க?
தம்பி, இது ட்ராலி இல்ல, வண்டியை நிறுத்திட்டு என்னன்னு காமிப்போம்.
அப்புறம் என்ன எனக்கு சொல்லிக் கொடுங்க என்னன்னு.
இது வந்து எங்க போனாலும் எடுத்துட்டு போற கட்டில்.
ஓகே.
நம்ம அப்படியே கட்டில் எடுத்து போட்டுட்டு அதுக்கு மேல பெட்டை போட்டு இருக்கிற இடத்துல அப்படியே படுத்துக்கலாம்.
ம் ம்
உங்க வீட்டுல கட்டில்ல இடம் இல்லையா, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கட்டில் போட உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஃபோல்டபுள் காட்டு வாங்கி போட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டில் நீங்க வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாதங்கிறப்ப எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெட்டும் வந்துட்டு ஃபோல்டபுள் பண்ணி வச்சுக்கும் போது உங்களுக்கு நல்ல இடம் சேவிங் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு பெட்டு, பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லிட்டு all over India cash on டெலிவரியில் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஃபோம் பெட் அவைலபிளாக இருக்கு. 4 இன்ச்சில் கொடுத்துட்டு இதுக்கு மேலே மசாஜ் ஃபோம் இல்லை சூப்பர் சாஃப்ட் ஃபோம் டோட்டலாக கொடுக்கும்போது ஒரு 5 இன்ச் திக்னஸ்ல வந்து இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 10,000 12,000 சொல்லுவாங்க. சிங்கிள் 50% ஆஃபர்ல 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க. கூடவே பில்லோ கொடுத்துறேன், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறேன், டெலிவரி வந்து நான் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு பேக் பெயினா இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளான பெட் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி காயர் பெட் யூஸ் பண்ணுங்க. நல்ல டென்சிட்டி காயர், 85 டென்சிட்டி இருக்கும். இது பாருங்க எவ்வளோ ஹார்டா இருக்குன்னு. இதுக்கு மேல ஒரு லேயர் இல்லைங்க, 2 லேயர் போட்டு கொடுக்குற, 2 லேயர் போட்டு இந்த மாதிரி 3 லேயர் இருக்கிற குல்ட்டும் போட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். பேக் பெயினுக்கும் நல்லா சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த மாதிரி காயர் சாஃப்ட் பெட் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 சொல்லுவாங்க, உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஸ்ப்ரிங் பெட் நம்ம கிட்ட அவைலபிள். இந்த மாதிரி போனஸ் ஸ்ப்ரிங்கும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி போனஸ் ஸ்ப்ரிங் குழந்தை ஏறி குதிச்சா உங்களுக்கு பிஞ்சிரும் அப்படின்னு பயமா இருக்கும். இந்த மாதிரி full and full 1500 GSM cotton felt கொடுத்து சுத்தியும் ப்ரொடக்ஷன் கொடுத்து டாடா ஸ்டீல் போட்டு கொடுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் திக்னஸ் வரும். டபுள் சைட் யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்ல 20 ரூபாய்க்கு கொடுக்குறது குயின் சைஸுங்க 10,000 ரூபாய் கொடுத்துருங்க. பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிக்கிறோம். All over India cash on delivery நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க ரிசீவ் பண்ணிட்டு காசு கொடுத்தா போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்கும் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங். பக்கத்தில் ஒருத்தங்க இந்த மாதிரி உட்காந்து டிஸ்டர்பன்ஸ் போது நம்ம பக்கத்தில் தூங்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும். பாக்கெட் ஸ்ப்ரிங்கும் டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணும்போது நல்ல வாரண்டியோட வரும். உங்களுக்கு 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்கும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்லீப்பிங்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க பக்கத்துல இருந்து குதிச்சாலும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும். இதை விட கம்ஃபர்ட்டாக வேணும், இதுலேயே வந்து லக்ஸூரியா வேணும், 5 ஸ்டார் ஹோட்டல் யூஸ் பண்ற மாதிரி ஒரு பெட் வேணும், இது யூஸ் பண்ணுங்க. இதே பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு இதுக்கு மேல இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற 32 டென்சிட்டி இருக்கிற இந்த மாதிரி குஷன் போட்டிங்க அப்படின்னா நல்ல கம்ஃபர்டபுளா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் நீங்க கீழே விழுந்து அப்படியே படுத்து சுகமா உருள்ற மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மாதிரி இதுல வந்து உங்களுக்கு தாய்லாந்து லேட்டெக்ஸ் போனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பாக்கெட் ஸ்ப்ரிங் மேல charcoal latex, massage latex, 7 zone latex சொல்லிட்டு நீங்க எந்த லேட்டெக்ஸ் வேணா போட்டுக்கலாம். 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இது குயின் சைஸ் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 50,000 கொடுக்குறாங்க. 28,000 கொடுத்து 2 லேட்டெக்ஸ் பில்லோ, மெத்த விரிப்பு, டெலிவரி, 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருங்க. இல்ல நீங்க ரொம்ப வெயிட்டா இருக்கீங்க, எனக்கு ஸ்ப்ரிங் செட் ஆகல, ஃபோம் செட் ஆகல அப்படின்னா ஆர்த்தோ பெட் நம்ம கொடுத்துருங்க. ஒன்னு இது கீழே மறுபடியும் இன்னொரு லேயர் மேல வந்து பாத்தீங்கன்னா அக்குபஞ்சர் மசாஜ் கொடுத்துருங்க. அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோம் கொடுக்கும்போது உங்களுக்கு முதுகு வலி ஏதாவது இருக்கு அப்படின்னா நல்ல கம்ஃபர்டபுளா கியூர் ஆகும். இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துருங்க. 2 பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி, ஃபுல் அண்ட் ஃபுல் 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருங்க. நீங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு அதுலயும் லேட்டெக்ஸ் போட்டு வேணாலும் தாராளம் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆர்த்தோ பெட் போட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 1 2 2 லேயர் கொடுத்துருங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து சீலோட இந்த 7 ஜோன் லேட்டெக்ஸ் போட்டு கொடுத்துருங்க. அதுக்கு மேல மாதிரி பேம்பா குல்ட்டே போட்டுக்கலாம். இல்ல ஆளு வேற கொடுக்கலாம், ஆளு வேற குல்ட்டு போட்டுக்கும். நீங்க கேட்கற கலர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க. இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாங்க. 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்க. இல்ல எனக்கு எதுவுமே வேணாம், full and full latex bed தான் வேணாலும் நீங்க தாராளம் எடுத்துக்கலாம். 6 இன்ச்சில் அப்படியே ஃபுல் பேரா வந்துருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படியே எந்த விதமான ஜாயிண்ட் இருக்காது. நல்ல கம்ஃபர்டபுளாக 7 ஜோன் டையிங்ல கொடுத்துருங்க. இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்க கேட்கற கலர்ல இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருங்க. பேம்போ ஃபேப்ரிக், ஆலுவேரா ஃபேப்ரிக்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது மாதிரி கொடுத்துருவோம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேட்டக்ஸ் பில்லோ 2 பில்லோ கொடுப்பாங்க. மேலே ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவோம். 2 பில்லோ ஃப்ரீயாக வரும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் பில்லோ கவருன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அது இல்லாம மட்டும் இந்த வாட்டர் ப்ரொடக்டர் கொடுத்துருவோம். நீங்கள் இதை ஊற்றிக்கிட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்து மேலே ஊற்றினாலும் ஒரு சொட்டு கூட அந்த பெட்டுக்குள்ளே போகாது. இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற இந்த பெட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கழண்டு வராமல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லேட்டக்ஸ் பெட் வாங்குற கஸ்டமர் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி 3500 ரூபா மதிப்பு இருக்கிற ஃபோல்டபிள் பெட்டும் வந்துட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருலாங்க. பெட் மட்டும் இல்லைங்க, நம்ம கட்டலும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பியானோ டிசைனில் இல்லை நீங்கள் கேட்குற டிசைனில் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லையும் மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் ஃப்ளை வுட்லையும் டிசைனுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வுட்ல போட்டு நல்லா பக்காவாக 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 4க்கு 4 லெக்கெல்லாம் போடுவோம். உங்களுக்கு நல்லா உழைக்கும். 4-5 பேர் ஏறினாலும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குயின் சைஸ் வெறும் 18,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேக்கு கட்டெல்லாம் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. நீங்கள் நார்மலாக எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் ஒரு தேக்கு போட்டிருப்பாங்க, மேலே தேக்கு இருக்கும், சென்டரில் ஃப்ளைவுட் இல்லை வேற மரம் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஜாயிண்ட் இல்லை, 6 அடிக்கும் வந்துட்டு ஃபுல் டீக் போட்டு கொடுத்துருங்க. இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான bed, bed pillow, bed spread எல்லாமே நம்மகிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டோரேஜ் காட்டு வேணா நம்மகிட்ட இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெட்டு கீழே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டு கிட்ட வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் இருக்கு. இந்த குஷன் வச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்கள் லைட் போட்டுக்கலாம். அதே மாதிரி சார்ஜும் வந்துட்டு நீங்கள் மொபைல் சார்ஜ் ஏதாவது வேணும் நீங்கள் வெளியே போகல, இங்கேயே சார்ஜும் போட்டுக்கலாம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்கு. இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 ரூபாய் கொடுத்துருங்க. All over India delivery fitting எல்லாமே ஃப்ரீங்க. அதே மாதிரி தேக் கட்டல கிங் சைஸில் வேணாலும் கிங் சைஸில் இருக்கு. லேட்டக்ஸ் பெட் வேணும், ஆர்த்தோ பெட் வேணும், சாதாரண ஒரு ஃபோம் பெட் வேணும், எல்லாமே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் உங்கள்கிட்ட நிறைய மாடல் இருக்கு. நம்ம கிட்ட சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு, குயின், கிங்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குற டிசைனில் கட்டலும் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் வீட்டில் வந்து கஸ்டமைஸ் சைஸில் நீங்களே கட்டல் செஞ்சுட்டீங்கனாலும் அதுக்கு உண்டான பெட்டும் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நான் கட்டல் செய்யல, எனக்கு கட்டல் மெத்த கஸ்டமைஸ் சைஸ் வேணும், நான் ஹைட்டாக இருக்கேன், எனக்கு ஒரு 7க்கு 7 அடியில் வேணாலும் கட்டலும் சரி மெத்தையும் சரி நம்மளே இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னு ரெடி பண்ணி உங்களுக்கு வீட்டிலே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கேஷ் ஆன் டெலிவரிலேயே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். பெட் வந்து இந்த மாதிரி தான் ஃபினிஷ் ஆகும்.
ஓகே.
கடைசியாக உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு ஸ்ப்ரிங் பெட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 8 இன்ச் திக்னஸ்ல வரும்.
ம் ம்.
ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா, என்ன சைஸ்ல கேட்குறீங்களோ என்ன கலர்ல கேட்குறீங்களோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay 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 okay.
ரெடியார் பெட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு ஆர்த்தோ பெட்னு வைங்களேன், இந்த ஆர்த்தோ பெட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரீபாண்டர் தெரியும் பார்த்தீங்களா, நல்லா ஹார்டாக இருக்கும்.
ம் ம். ஓகே. ம் ம் ம்.
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிளாப் கொடுத்து உள்ள வந்து லேட்டக்ஸ் கொடுத்துரும்.
இந்த மாதிரி மேலே எத்தனை லேயர் வருங்க?
இந்த மாதிரி வந்து லேட்டக்ஸ் வரும், சூப்பர் சாஃப்ட் வரும்.
இது லேட்டஸ்ட் போட்டு. ம்.
நீங்க என்ன ஸ்பெக் கொடுக்குறீங்களோ அந்த லேயர் தான் வரும். நம்ம ஒன்றும் தனியாக அந்த மாதிரி போடுறதில்ல. நீங்க என்ன ஸ்பெக்கு கொடுத்தாலும் சரி, என்ன சைஸ் கொடுத்தாலும் சரி, அது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க கண்ணு முன்னாடியே இது வீடியோ எடுத்து அனுப்பி வச்சிருவோம்.
கஸ்டமைஸாக கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவீங்க. ம்
எப்படி ஒட்டுறோம் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ரிங்குக்கு மேலே என்னென்ன நம்ம போடுறோம், கலர் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருவோம். அதே மாதிரி லேட்டக்ஸ் பெட் அப்படிதான்.
ம் ம்
லேட்டக்ஸ் பெட் வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இதையும் வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருவோம். என்ன ஜோனு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சைடில் வந்து உங்களுக்கு எந்த விதமான எந்த கம்பெனியும் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பண்ணி தரவே மாட்டாங்க.
ம்.
ஃபுல்லாக லேட்டக்ஸ் எடுத்து அப்படியே கொடுத்துருவாங்க. சுற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சைட்லேயும் ஒரு லேட்டக்ஸ் ப்ரொடக்ஷனோட கொடுத்து நல்லா கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
finishing அப்படிதான் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கேட்குற கலர் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெலிவரிக்காக தான் வச்சிருக்கோம். இந்த White colour ஆகட்டும், கிரே கலரு, ப்ளூ கலரு, இந்த சாண்டில் கலர், மெரூன் கலர்னு சொல்லிட்டு இந்த பேம்போ கோல்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிவரிக்கு தான் வச்சிருக்கோம்.
okay okay okay.
இதெல்லாமே ஒரு கஸ்டமரோட இதெல்லாமே வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது அவங்க ஓகேன்னு சொன்னோம்னா அப்படியே டிஸ்பேச் பண்ணி வச்சிருவோம். அது மாதிரி இந்த ஹோட்டலுக்கும் வந்துட்டு நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். ஹோட்டலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பெட் வாங்கினா ஒரு பெட் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோங்க. எந்த சைஸ் எடுத்தாலும் நீங்கள் ஹோட்டலில் வந்து 10 பெட்டு ஒரு பெட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
பில்லோ கொடுத்துறேன், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறேன், அதாவது எலாஸ்டிக் பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டூவெட்னு கேட்குறாங்க, டூவெட் கொடுத்துறோம். ஹோட்டலுக்கு உங்களுக்கு அசரிஸ் என்னென்ன வேணுமோ எல்லாமே நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். கலர்ஸ் எல்லாம் நான் போடுவதனால இங்கே கலர்ஸ் நம்மகிட்ட ஒரு 10-15 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கலாம். சைஸும் அப்படிதான், என்ன சைஸ் வேணுமோ வந்து நீங்கள் அந்த சைஸ் வந்து நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் கேட்குற சைஸ்லேயே வந்து பண்ணி கொடுத்துருவேன். மெட்டீரியலும் நீங்கள் என்ன மெட்டீரியல் கேட்குறீங்களோ அதே மெட்டீரியலை ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பிச்சி வச்சிருவோம். சப்போஸ் நீங்கள் ஒரு ஹோட்டலில் 10 பேர் 20 பேர் ஆர்டர் கொடுக்குறீங்க, நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் எப்படி பண்ணுறோம், நீங்கள் தாராளம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் பெட்டில் வந்து என்னென்ன பொருள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக கண்ணு முன்னாடியே பார்த்து நீங்கள் டெலிவரி கூட எடுத்துக்கலாம். இது நம்ம லேட்டெக்ஸ் கூட ஒன்றுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2 inch latex, 4 inch latex, 6 inch latex எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் சார்கோல் லேட்டெக்ஸ் வந்து நான் வச்சிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம சார்கோல் லேட்டெக்ஸ் இருக்குது, அதே மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் இருக்குது, 7 ஜோன் லேட்டெக்ஸ் இருக்குது, தாய்லாந்து லேட்டெக்ஸில் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி நம்மகிட்ட பில்லோவும் அவைலபிளாக இருக்குங்க. சார்கோல் பில்லோ இருக்குது, மசாஜ் பில்லோ இருக்குது, ஸ்டாண்டர்ட் பில்லோ இருக்குது, பேபிக்கு உண்டான பில்லோவும் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷீட் குஷனுக்கு பின்னாடி ஒரு லேட்டெக்ஸ் வேணாலும் அதுவும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். லேட்டெக்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கேங்க. 50% ஆஃபர், மார்க்கெட்லேருந்து 50% ஆஃபரில் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு கிங் சைஸில் ஒரு பெட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 80 ரூபா 90 ரூபா வரும். உங்களுக்கு நான் வெறும் 48,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு பில்லோ, மெத்த விரிப்பு, இப்போ இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஃபோல்டிங் பெட்டு அது கூட ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க. லேட்டெக்ஸில் உங்களுக்கு எல்லா வெரைட்டிலையும் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸில் வந்து கஸ்டமைஸ் சைஸ் வேணும், அதே மாதிரி ஜாயிண்ட் இல்லாமல் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு உங்களுக்கு கட்டுறாங்க ஃபுல் ரோலாகவே இருக்குது. அந்த மாதிரி ஃபுல் ரோல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்டே இல்லாமல் ஒரு 7க்கு 7 நீங்கள் பெட்டு கேட்டாலும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே பிடிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோல எல்லாமே பார்த்துருப்பீங்க. A to Z எல்லாமே தெளிவாக சொல்லியாச்சு. கண்டிப்பாக அந்த ஆஃபர் மட்டும் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு லொகேஷன் மட்டும் கேட்டுக்கலாம் ப்ரோ. லொகேஷன் மட்டும் சொல்லிருங்க.
நம்ம வந்து கோயம்புத்தூர் மலம்சம்பட்டியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம மேப்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் கூகுள் மேப்ல சர்ச் பண்ணாலே வந்துடும்.
ஓகே,
சப்போஸ் இன் கேஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க, லொகேஷன் அனுப்பிச்சு வச்சிருவோங்க.
ஓகே, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பை ப்ரோ, பாய் சொல்லிருங்க.
பாய்.